வணக்கம். கடந்த வீடியோவில் சமூக வளர்ச்சி, மொழி வளர்ச்சி பற்றி பார்த்தோம் அல்லவா? இந்த வளர்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான என்ஜின் வேலை செய்கிறது. அதுதான் குழந்தையின் மூளை வளர்ச்சி, அதாவது அறிவு வளர்ச்சி. அன்பான பெற்றோர்களே, நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, குழந்தையின் மூளை பிறந்ததிலிருந்து 3 வயதில் 80% வளர்ந்து விடுகிறது. அந்த மூளை தான் எப்படி சிந்திக்கிறது, நினைவில் வைக்கிறது, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுகிறது என்பதை நிர்ணயிக்கும். மொழி வளர்ச்சி வார்த்தைகளை உள்வாங்குவது, சமூக வளர்ச்சி பிறருடன் பழகுதல். ஆனால் அறிவு வளர்ச்சி என்பது குழந்தை எப்படி நினைக்கிறான், கற்கிறான், பிரச்சனையை தீர்க்கிறான், உலகத்தை புரிந்து கொள்கிறான் என்பதை குறிக்கும். அப்போது எவ்வளவு முக்கியம் அறிவு வளர்ச்சி? பெற்றோர்கள் எல்லாருக்குமே உள்ள ஒரே ஆசை என்னன்னா, என்னோட குழந்தை புத்திசாலி ஆகணும், நல்ல படிப்பு படிக்கணும், ஃப்யூச்சரில் பெரிய மனிதராகணும். ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தின் வேர் 10 வயதில் இல்லை, 5 வயதில் இல்லை, பிறந்தது முதல் 3 வயதில் வேரூன்றி விடுகிறது. இந்த 1000 நாட்கள் தான் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு கோல்டன் பீரியட். இந்த கோல்டன் பீரியடில் தான் பெற்றோர் பலர் பெரிய தவற்றை செய்கிறார்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதிது என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் அடுத்து என்ன வீடியோ தேவை என்பதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோல்டன் பீரியடில் தான் பெற்றோர் பலர் பெரிய தவற்றை செய்கிறார்கள். அது என்னன்னா, குழந்தை 3 வயது வரும் வரை இன்னும் சிறியது தான், கற்றுக்கொள்ள எதுவும் தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசும் வார்த்தை, சொல்லும் கதை, விளையாடும் விளையாட்டு, கொடுக்கும் அன்பு இவை எல்லாம் தான் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உரமாய் வேலை செய்கிறது. இந்த காலத்தில்தான் குழந்தையின் மூளை வாழ்க்கை முழுக்க கற்றுக்கொள்ளும் கெப்பாசிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுகிறது. ஆக ஒவ்வொரு குழந்தையின் அறிவாற்றலும் திறமையும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த தனித்துவத்தை நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சா குழந்தைய சரியான வழியில் கைட் பண்ண முடியும். அதுக்காக சில ஸ்பெஷல் மெத்தட்ஸ் கூட இருக்கின்றன. வரும் பதிவுகளில் அதை பற்றி சொல்வேன். அப்படின்னா இன்று பெற்றோர் தங்கள் வீட்டிலேயே குழந்தையின் அறிவு வளர்ச்சியை வேகமாக மேம்படுத்தி எதிர்காலத்தை முழுமையாக மாற்றக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட், பேசும் பழக்கம். தினமும் குழந்தையோடு பேசுங்க. அவன் புரியாமல் இருந்தாலும், அவன் கேட்காமல் இருந்தாலும், அவன் பேசாமல் இருந்தால் கூட உங்கள் குரல் மூளையை தூண்டிவிடும். இப்போ அம்மா உணவு செய்கிறாங்க பாரு, இந்த காய் பெயர் என்ன, இந்த காய் என்ன நிறத்தில் உள்ளது, இப்போ இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ற, இப்படி பல கேள்விகளோடு விடைகள் சொல்லி கொடுங்க. அதன் மூலம் அதிகமான வார்த்தைகள் தெரிந்து கொள்ள முடியும். செகண்ட், கதை சொல்லும் பழக்கம். காலையில் தூங்கி எழும்பும் போது, சாப்பிடும்போது, குளிக்கும்போது, படுக்கைக்கு செல்லும் முன்பு சிம்பிள் கதை, அதாவது குட்டி குட்டி மாரல் கதைகள் சொல்லுங்க. காகம் தண்ணீர் குடித்த கதை, பாட்டி வடை சுட்ட கதை, இப்படி ஒரே கதையை கூட திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இது குழந்தையோட இமேஜினேஷன், மெமரி, லிசனிங் ஸ்கில் எல்லாமே வளர்க்கும். தேர்ட், விளையாட்டு. சின்ன டாய்ஸ், பிளாக்ஸ் கொடுத்து விளையாட விடுங்க. 2 சிறிய கற்களை கொடுத்து இது மேலே வைக்கலாமா அல்லது கீழே வைக்கலாமா என்று கேளுங்க. இது குழந்தையோடைய ப்ராப்ளம் சால்விங் பண்ணுறதுக்கும் டெசிஷன் மேக்கிங் அதுக்கும் அடிப்படை. ஃபோர்த், சுற்றுச்சூழல் அனுபவம். குழந்தைய வெளியில் கூட்டிகிட்டு போங்க. பூங்கா, தோட்டம், உறவினர்கள் நடுவில் ஏதாவது பாதுகாப்பான இடங்களுக்கு போங்க. பாரு, இது பூ, இது பறவை, இது பச்சை நிறம் என சொல்லிக் கொடுங்க. இது குழந்தையுடைய வொக்காபுலரி, அப்சர்வேஷன் ஸ்கில் வளர்க்கும். ஃபிஃப்த், அன்பு தான் மிகப்பெரிய உரம். குழந்தைக்கு மிக விலை உயர்ந்த கிஃப்ட் என்ன தெரியுமா? அது உங்கள் அன்பு. நீங்கள் குழந்தையோடு கண் கலந்த பார்வை, சின்ன சிரிப்பு, அணைத்து கொள்ளுதல், தடவி தாலாட்டும் ஒவ்வொரு முறையும் குழந்தையுடைய மூளையில் ஆயிரக்கணக்கான புதிய நரம்பு இணைப்புகள் உருவாகிறது. இது குழந்தையுடைய பாதுகாப்பு உணர்வு, நம்பிக்கையை வளர்க்கும். ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா? அன்பு இல்லாமல் வளர்கிற குழந்தைக்கு பிரெயின் க்ரோத் ஸ்லோ ஆகும் என்று. அப்படின்னா இனிமே அன்பு கொடுக்க தவற மாட்டீங்க தானே? ஆக அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தையின் மூளை ஒரு வெற்று புத்தகம் மாதிரி. அதில் நீங்கள் பேசும் வார்த்தை, சொல்லும் கதை, கொடுக்கும் அன்பு எல்லாம் என்றைக்கும் அழியாத எழுத்தாக பதியும். அதனால் ஒவ்வொரு நாளும் குழந்தையோடு பேசுங்கள், விளையாடுங்கள், கதை சொல்லுங்கள். அதுதான் நாளைய புத்திசாலித்தனத்திற்கு நீங்கள் கொடுக்கும் பெரிய முதலீடு. உங்கள் விளையாட்டு தான் வேலை, அன்புதான் உரம், பேச்சுதான் பயிற்சி. இதுதான் குழந்தையின் அறிவு வளர்ச்சிக்கான கோல்டன் கீ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.